கிறிஸ்துவில் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் புனித கித்தேரியம்மாள் வாழ்க்கையின் ஐந்தாவது பகுதியினை பார்ப்போம். கித்தேரி தோழியர்களுடன் அரண்மனையில் சில நாள் வாழ்ந்தாள். பசும்சோலையை பாலைவனமாகச் செய்யும் கடும் வெயிலின் தாக்கத்தைப் போல் கித்தேரியும் வாட்டமுடன் துன்புறும் நாள் வரவே காயனின் வஞ்சனைகள் செயல்படத் தொடங்கியது. அரச குடும்பத்தைச் சேர்ந்த முறை மாப்பிள்ளையான சேர்மானுக்கு மாலை சூட ஏற்பாடு செய்துவிட்டால் அதில் மயங்கி தன் நீசமறையை மறுத்து தன் அரண்மனையில் தங்கிவிடுவாள் என்று மன்னன் காயன் நினைத்தான். கித்தேரியுடன் இருந்த தோழியர்களை அழைத்த மன்னன், நீங்கள் என் மகள் கித்தேரியை அணுகி எப்படியேனும் அவள் திருமணம் செய்து கொள்ள சம்மதிக்கச் செய்யுங்கள். இது அரசாணை என ஆணையிட்டான். தோழியர்கள் அரசனின் ஆணையை நிறைவேற்றாவிட்டால் என்ன துன்பம் ஏற்படுமோ என அஞ்சி நடுங்கினர். இல்லறத்தில் விருப்பமில்லாத வாடாத தவத்தின் அரசியாய் விளங்கும் நம் இளவரசியை நாம் திருமணம் செய்து கொள்ளச் சொன்னால் கோபம் கொள்வாளோ அல்லது தன்னுயிர் வெறுத்திடுவாளோ, என்ன செய்வது என மனம் கலங்கி அலைமோதினர். தோழியருள் மென்மையான நயப்பு மொழியுடையாள் ஒருத்தி, இவளை வெற்றி கொள்வதென்றால் ஓர் வழியுண்டு, அது தப்பினால் வேறு வழியில்லை எனக் கூறினாள். செய்வதறியாது திகைத்து நின்ற மற்றவர்கள், அந்த வழியைச் சொல், நாம் வெற்றி பெறுவோம் என்றார்கள். ஐவகை மலர்பானங்களை அருந்தும் சேர்மானை அழைத்து வந்து அவளை வெல்வோம் என கூறினாள். தோழிகள் அனைவரும் இதை ஏற்றுக்கொண்டார்கள். இவர்கள் இவ்வாறு பேசிக்கொண்டிருக்கும் போதே சேர்மான் அவர்கள் முன் தோன்றினான். மன்னன் இட்ட ஆணையையும் கித்தேரியின் தெய்வீக தவ வாழ்வையும் தோழியர்கள் கூறிட சேர்மான் கேட்டறிந்து, இது எனக்கரிதோ என எள்ளி நகையாடினான். புவி போற்றும் வேந்தர்களும் பாவணங்கும் பாணர்களும் போர் வணங்கும் வேலுடையோரும் நான் தொடுத்த கணை வணங்கி எனக்குட்பட்டவராய் அஞ்சியிருக்க இவளை வெல்வது மிகவும் கடினம் என்கின்றீர்களோ? அவமானம் என் வலிமைக்கே பேரிழுக்காகும் எனக் கூறி, நீங்கள் கூறும் தெய்வீகமங்கை இன்றே இப்போதே என்கணை வணங்கி என் கணையதனால் அவள் மயங்கி காம வேதனையால் கதறி அழும் குரல் கேட்டு என் கணையின் வீரநலம் உணர்வீர் என வீர உரையாற்றி நின்றான். கித்தேரி இருப்பிடம் அடைந்து ஆனதெல்லாம் செய்து முயன்று சோர்ந்து நின்றான். அப்போது தெய்வீக ஒளிமிகுந்த கித்தேரி தன் கடைக்கண் பார்வையால் சேர்மானை நோக்கினாள். அவளது விழிகளிலிருந்து வெளிப்பட்ட தெய்வீக ஒளிக்கு தாங்காதவனாய் கூச்சலிட்டான். காமனாகிய சேர்மான் கூச்சல் கேட்டு காது அதிர்ந்து மனம் கலங்கி என்ன நிகழ்ந்ததோ என ஏவியவர்கள் நடுங்கி நின்றனர். உடல் முழுவதும் காந்தல் கொண்டு கதறியழுது துடித்து ஓடோடி வந்து அவனை அழைத்து வந்து ஏவிய தோழியர் முன் விழுந்து புரண்டான். இவள் மாது அன்று, பூத்த பூவும் அன்று, அனைத்தையும் அழிக்கும் தீ என்று அலறினான். எவ்வுலகும் வென்ற என்னை இங்கே இவள் வென்றுவிட்டாள். இவள் எவ்வுலகிற்கும் இணையில்லா அற்புத பெண்மணி என கூறி திறன் இழந்து நின்ற அக்காமன் தோழிகள் முன் நிற்க நாணம் கொண்டு ஓடி ஒளிந்து விட்டான். இவ்வாறு காமத்தீயால் வெந்து துன்புறும் கன்னியிளம் பருவத்தினரின் கலங்கரைச் சுடராய் ஒளிர்ந்து நின்றாள் கித்தேரி. காமனின் தோல்வியறிந்து எள்ளி நகைத்து நின்ற தோழியர் பொன்மகள் கித்தேரியவளால் நமக்கு இத்தகைய தோல்வியோ என அஞ்சினர். ஆயினும் அரசன் இட்ட ஆணைப்படி செய்யாவிடில் காயன் நம்மை கொன்றுவிடுவானோ என பயந்து நடுங்கினர். அவள் மனத்திறனை மேலும் மாற்றக் கருதி தோழியர் அனைவரும் ஒன்று சேர்ந்து மிகுந்த இசையொளி எழுப்பும் இனிமை மிகுந்த ஓசை தரும் வீணைகளையும் பல்வேறு ஆபரணங்களையும் பூட்டி திங்களைச் சூழ்ந்த நட்சத்திரங்களைப் போல் திங்கள் முகமுடையாள் கித்தேரியைச் சூழ்ந்து நின்றார்கள். இருவர் வெண்சாமரைகள் வீசினர். காதிற்கினிய ஓசை தரும் வீணைகளை இயக்கினார்கள் சிலர். வீணையின் இனியிசைக்கு ஒத்தவாறு நடனம் ஆடினர் சிலர். இத்தனை சீர் சிறப்புகளையும் கண்டுணர்ந்த சீர்மிகு கித்தேரி தன் முகத்தினை தன் இரு கைகளால் மூடினாள். அழுகி போகும் உடலை பேண இத்தனையும் இருக்க வெந்தழியும் என் மனதை தேற்றிட இப்பூவுலகில் யாரும் இல்லையே எனக்கூறி விம்மி விம்மி அழுதாள். உடனே தோழியர்கள், உம் குறையை நாங்கள் போக்கிடுவோம், இல்லையேல் உம்மோடு நாங்களும் சேர்ந்தழுவோம் என தோழியர் ஆறுதல் மொழி கூறி நின்றனர். தோழியரின் உரை கேட்ட கித்தேரி, அழகுமிகு தோழியரே, நான் ஆசை கொள்ளும் அத்தனையும் மெய்வழியொன்றே என்பதனை நீங்கள் அறிந்து கொள்வீர் என கூறினாள். வேல் போன்ற கூர்மையான கண்ணுடைய அத்தோழியர் நீர்ச்சுழி நீரின் ஆழம் காட்டுவன போல் உம் தந்தை வழி உந்தனுக்கு வாழ்வளிக்கும். உம் தந்தை மட்டில் அன்பு கொண்டு வாழ்ந்திடுக என கூறினர். என் தந்தை தந்தை இறைவனை குறித்து அல்லாமல் வேறொரு வழி எனக்கேதும் உண்டோ? இல்லையே. அவர் சிந்தை கொண்டு இன்னமும் தகுந்த காலம் வந்து சேர்ந்ததில்லையே என கித்தேரி துயருடன் கூறினாள். கூற்றின் உண்மை பொருள் தெரிந்து கொள்ள ஆற்றலில்லாத தோழியர், பூமகளே, புனிதமான உங்கள் இதயத்தில் இடம் பெற்ற அந்த மனிதர் யாரென்று கூறுங்கள். கொண்டு வந்து நிறுத்துகிறோம், கொஞ்சியாடி பாடுங்கள் என மகிழ்ச்சி ததும்ப கூறினர். தோழியரின் பேச்சை கேட்டு கித்தேரி கோபமுற்றாள். என் அன்பின் துணைவர் இயேசு கிறிஸ்து ஒருவரே. மற்றவர் என் மரணத்தின் துன்பத்தில் துணையாவாரே. ஏற்றிய வில் நாணிற்று அற்று போயினதால் எதிர்மாறித்தாக்கினும் சாற்றிய சொல்மாற்றாதவள் நான். நீங்கள் போய் உங்கள் மன்னனிடம் கூறுவீர்களாக என தன் கடின குரலால் கூறி முடித்தாள்.